இப்போ தமிழ்நாட்டில் நீ ஜெயிக்கணுன்னா வித்தியாசமாக இரு. வித்தியாசமாக இருந்தால் தான் நீ ஜெயிக்க முடியும். நீ நல்லதை பண்ணாலே வித்தியாசமாக, இங்கே நல்லது வித்தியாசமாக தான் தெரியும். நல்ல விஷயங்கள் தான் இங்கே வித்தியாசமாக தெரியும். நீ வந்து அதிகாலையிலே எழுந்திருக்கணும், அப்போ அது வித்தியாசமாக தெரியும். யாரும் அப்படி எழுந்துக்கிறது கிடையாது. 4 மணிக்கோ 3 மணிக்கோ நீ எழுந்திருக்கணும். அப்போ உடற்பயிற்சி பண்ணணும். பெரும்பாலானவங்க உடற்பயிற்சி பண்ணுறதில்ல. அப்போ பெரும்பான்மையான மக்கள்கிட்ட வந்து நீ வித்தியாசமாக தெரிவ. நல்லதை பண்ணாலே நீ வித்தியாசமாக தெரிவ. அதனால் நல்லதை செய்கிறதுல வித்தியாசத்தை காட்டு. நீ லஞ்சம் வாங்குறதுலாம் வித்தியாசமே கிடையாது. பெரும்பாலானவங்க அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நேர்மையாக நிறைய பேர் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்குறியா, அது வித்தியாசம். இங்கே நிறைய பேர் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்குறதில்ல. கடன் வாங்கிட்டு நீ திருப்பி கொடுக்குறன்னா அது வித்தியாசம். அப்போ அது அதை செய்கிறதுல ஆர்வமாக இரு. அது மாதிரி உணவு கட்டுப்பாடு, அது ஒரு வித்தியாசம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இதெல்லாம் இந்த இந்தியாவில் நீ ஜெயிக்கணுன்னா வித்தியாசமாக இரு. இந்தியாவில் வித்தியாசமாக இருந்தால் நீ ஜெயிச்சிடலாம். நல்ல விஷயங்களை கடைப்பிடிக்கிறதுனால நீ வித்தியாசமாக தெரிவ. வித்தியாசமாக இருந்துட்டாலே ஜெயிக்கணுங்கிற அந்த ஆர்வம், அந்த வேகம் எல்லாமே வந்துடும். நீ எல்லார் மாதிரியும் இருக்கணும்னு நினச்சினும் ஏன் நீ சோம்பேறியாக தான் போவ. இந்தியாவில் வந்து எல்லார் மாதிரியும் இருந்தால் நீ சோம்பேறி ஆகிடுவ. எல்லோரும் எப்படி இருப்பாங்க, உடற்பயிற்சி செய்ய மாட்டாங்க, லட்சியம் எதுவும் கிடையாது, சும்மா வேலைக்கு போயிட்டு வந்தால் வீட்டில் வந்தால் டிவி மொபைல் ஃபோன் சொல்லிட்டு நேரத்தை கடத்திட்டு கிடப்பாங்க. உணவு கட்டுப்பாடு எதுவுமே கிடையாது. அப்போ பெரும்பாலானவங்க நோயோடு தான் இருப்பாங்க. எல்லார் மாதிரியும் இருக்கணும்னு நினச்சா அப்புறம் நீ நோயாளியாக தான் இருக்கணும். எல்லோரும் நோயோடு இருக்காங்க, நீயும் நோயாளியாக இருப்ப. உனக்கு ஆறுதல், எல்லோரும் நோயோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி உனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அப்போ எல்லாரையும் விட நீ வித்தியாசமாக இரு, அப்போ தான் நீ பொழைப்ப, தப்பிச்சிருவ, அப்போ தான் நீ தப்பிப்ப. எல்லாரோடய இருந்தால் இது வந்து செம்மறியாட்டு கூட்டம் மாதிரி. இந்தியா தமிழ்நாடெல்லாம் சொன்னால் செம்மறியாட்டு கூட்டம் மாதிரி, பள்ளத்தாக்கை நோக்கி செல்கிற செம்மறியாட்டு கூட்டம் மாதிரி. இதில் நீ யாரெல்லாம், அப்போ நீ யாருக்கிட்ட பழகணும் தெரியுமா? உன்ன மாதிரி யார் வித்தியாசமாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நீ பழகு. உன்ன மாதிரி யார் வித்தியாசமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கூட போய் பழகு. போய் வந்து யார் வந்து நல்ல பழக்க வழக்கங்களை வித்தியாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வித்தியாசமாக இருக்கிறது, இன்றைக்கி நல்ல பழக்கங்கள் தான் வித்தியாசம். கெட்ட பழக்கங்கள் எல்லாம் பெரும்பான்மையான மக்களின் வழக்கமாக இருக்கிறது. அதனால் நீ வித்தியாசமாக இருக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு அதே நேரத்தில் உனக்கு உறவு முறையும் தேவை. நீ தனித்து நீ மட்டும் நிற்காத, உனக்கு உறவு முறையும் தேவை, உதவியும் தேவை. உன்ன மாதிரி வித்தியாசமாக இருக்கிறவங்கள உறவினர்களாக மாற்றிக்கோ, நண்பர்களாக மாற்றிக்கோ. உன்னுடைய மனைவி கூட, உன்னுடைய கணவன் கூட, உன்னுடைய மனைவி கூட உனக்கு வித்தியாசமானவங்களாக தேர்ந்தெடுத்துக்கோ. வித்தியாசத்தை விரும்பாத ஒருத்தரை நீ கணவனாவோ மனைவியாவோ தேர்ந்தெடுக்காத. நீ வித்தியாசத்தை விரும்புவராக இருந்தால் இந்தியாவில் வித்தியாசத்தை விரும்புகிற ஒருவரை நீ தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கோ. இல்லைன்னா உன் வாழ்க்கை நரகம்தான். உன்னால் ஜெயிக்கவே முடியாது. ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஜெயித்தாலும் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ரொம்ப போராடி தான் ஜெயிக்கணும். அதனால் வித்தியாசமாக இருக்கணும் ஒன்றை மாதிரி. அதனால் வித்தியாசமாக இருந்தால் தான் இங்கே ஜெயிக்க முடியும். அதான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கூச்சப்படக்கூடாது. வித்தியாசமாக இருக்கிறதுக்கு கூச்சமே படக்கூடாது. எல்லார் மாதிரியும் இருக்கிறதுக்கு தான் கூச்சப்படணும். எல்லார் மாதிரியும் உடற்பயிற்சி பண்ணாமல், உணவில் கட்டுப்பாடு இல்லாமல், இட்லி பூரி பொங்கலை தின்னுக்கிட்டு இதை திங்கிறதுக்கு தான் எனக்கு கூச்சம் வரும். எனக்கு கூச்சம் எப்போ வரும்னா, இந்த இட்லி பூரி பொங்கலை திங்கினாலே எனக்கு கூச்சம் வரும். எல்லார் மாதிரியும் நம்மளும் இருக்கிறோமே அப்படின்ட்டு. அதில் உணவு கட்டுப்பாடெல்லாம் வந்தால் தான் எனக்கு காலையிலே எழுந்திருக்கணும். எல்லார் மாதிரியும் 6 மணிக்கெலாம், அதாவது 6 மணிக்கு எழுந்தால், காலையில் 6 மணிக்கு எழுந்தால் எனக்கு ஒரு அவமானம் ஏற்படும். பக்குன்னு ஒரு அவமானம் ஏற்படும். எல்லார் மாதிரியும் இருக்கிறோமே அப்படின்ற அவமானம். அது அந்த மாதிரி பெரும்பாலானவங்க மாதிரி நம்ம இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு அவமானம். அந்த மாதிரி பெரும்பாலானவங்க மாதிரி இருக்கிறதா இருந்தால் இங்கே அவமானம் தான் ஏற்படும். அதுவே நீங்கள் வந்து ஒரு ஜப்பானில் போயிட்டு நீங்கள் வந்து வித்தியாசமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சோம்பேறியாக தான் இருக்கணும். அங்கே பெரும்பாலானவங்க கடினமாக உழைக்கிறவங்க. அப்போது நீங்கள் அங்கே பெரும்பாலானவங்க மாதிரி நீங்கள் இருக்கணும். அதனால் ஒரு நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறதுக்கே இந்த உலகளாவிய அறிவு தேவைப்படுது பாருங்கள். நீங்கள் வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் ஜப்பானில் போய் என்ன நினைக்கணும்னா, எல்லா மக்கள் மாதிரியும் நீங்கள் இருக்கணும். அவங்க எல்லாருமே வெற்றியாளர்கள், கடினமாக உழைக்கக்கூடியவங்க. அதனால் அவங்க எல்லாருமே வந்து உலக அரங்கில் வித்தியாசமானவர்கள். உலக அரங்கில் நம்மளோட ஒப்பிடும்போது ஜப்பான்காரங்க அத்தனை பேரும் வித்தியாசமானவங்க. நல்ல பண்பு, ஒழுக்கம் எல்லாமே அவங்ககிட்ட உண்டு. கடின உழைப்பு. ஒரு இன்னும் அங்கே நிறைய கடைகளில் நீங்கள் பணத்தை போட்டுட்டு உங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு போகலாம். அங்கே கடைக்காரர்களே இருக்க மாட்டாங்க. சில இடங்களில் கொடைகள் இருக்கும். மழைக்கு கொடைகள் எடுத்துகிட்டு போகலான்னா அந்த கொடையை எடுத்து யூஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல அது போன்ற இடங்களில் நீங்கள் வச்சுட்டு போகலாம். அந்த அளவுக்கு மனுஷங்க மேலே நம்பிக்கை உள்ள இடங்கள் வந்து ஜப்பான். அமெரிக்காவில் கூட நீங்கள் பொருளை எடுத்துகிட்டு பணத்தை போட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இடம் கூட அமெரிக்காவிலலாம் இருக்குது. அப்போது அவங்க எங்கே, நாம் எங்கே இருக்கோம்னு நினச்சி பாருங்கள். அந்த மாதிரிலாம் ஒரு கடையை வச்சுட்டு போனால் இங்கெல்லாம் ஒரு கடை இருக்குமா? பூட்டின கடையில் கூட திறந்து திருடிட்டு போகிற மக்கள் வாழ்கிற இடம் நாடு நம்ம நாடு. அந்த அளவுக்கு. அப்போ இங்கே நம்ம வித்தியாசமாக இருக்கணும்னா நேர்மையாக இருக்கணும், நல்லவங்களாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், பண்பாடாக இருக்கணும், சுதந்திரமாக இருக்கணும். அப்போ தான் இங்கே வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வித்தியாசமாக இருக்க முடியும். வித்தியாசங்கிறது அது வந்து நாட்டுக்கு நாடு எப்படி வேறுபடுது பாருங்கள். நீங்கள் ஆப்கானிஸ்தான் போனால் அங்கே வந்து எல்லார் மாதிரியும் இருந்தால் தான் அங்கே நீங்கள் உயிர் வாழ முடியும். நீங்கள் வித்தியாசமாக இருக்கிறேன், நான் சுதந்திரமானவராக இருக்கிறேன், நான் முற்போக்காக இருக்கிறேன்னா அவங்க வந்து உடனே உங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. அங்கே அப்போ அது உயிர் முக்கியமாச்சே. அப்போ அங்கே அவங்கள மாதிரி தான் நம்ம இருக்கணும். அது மோசமானதாக இருந்தால் அவங்க என்ன பிற்போக்குவாதியாக இருப்பாங்க. ஆப்கானிஸ்தான்லலாம் பிற்போக்குவாதியாக இருப்பாங்க. அங்கே போய் நீ நான் வித்தியாசமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்களை கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வித்தியாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு முற்போக்குவாதியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. நீங்கள் மத விரோத செயல்களில் ஈடுபடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. அப்போ அங்கே போயிட்டு அங்கே உயிர் தான் முக்கியம். டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணணும், அவங்கள மாதிரி நீங்கள் மாறிடணும்.
நாட்டுக்கு நாடு ஒரு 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 நாட்டில் நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிற அந்த அறிவு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். இப்போது தமிழ்நாட்டில், இந்தியாவில் நீ ஜெயிக்கணும்னா வித்தியாசமாக இருக்கணும். வித்தியாசமாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். உன்னுடைய வேலையை நீயே செய்யணும். எவ்வளோ கஷ்டம் இல்லை? நம்ம வேலையை நாமளே செய்கிறோம், நமக்கான உணவை நாமளே சமைக்கணும், நம்முடைய ஆடைகளை நாமளே துவைக்கணும். அது எவ்வளோ கஷ்டம். இப்போ வந்து வீட்டிலலாம் பெண்கள் தான் ஆண்களுடைய ஆடைகளெல்லாம் துவைச்சி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ நம்ம வித்தியாசமாக இருக்குது. பெரும்பாலான வீடுகளில் அதான் நடக்குது. 100%, 99% வீடுகளில் அதான் நடக்குது. ஆண்கள் துணியெல்லாம் துவைக்கிறது கிடையாது வீட்டில். பேச்சுலராக இருக்கிறவங்க தான் துவைப்பாங்க. அப்படி இருக்கும்போது சில ஆண்கள் மட்டும் துவைப்பாங்க. அப்போ ஒரு 95% வச்சுப்போமே, 95% வீட்டில் பெண்கள் தான். அப்போ வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னா நீ உன்னுடைய ஆடைகளை நீயே துவைக்கணும், உன்னுடைய வேலைகளை நீயே செய்யணும், உன்னுடைய உணவுகளை நீயே, உன்னுடைய இருப்பிடத்தை நீ தான் தூய்மை செய்யணும், உன்னுடைய உணவுகளை நீ தான் வந்து சமைக்கணும். இதுதான் வித்தியாசம். வித்தியாசமாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் இல்லை? இப்போ தெரியுதா வித்தியாசமாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு? இது அதனால் வித்தியாசம். ஆனால் வித்தியாசமாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அப்போ வித்தியாசமாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னா வித்தியாசமாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம், அப்போ ஜெயிக்கிறது எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அதனால் உன்னுடைய வேலைகளை நீயே செய்யணும். அப்படின்னா எவ்வளோ கஷ்டங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. அதனால் கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும்.